வணக்கம் உறவுகளே, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சீரியலோட வந்திருக்கிறேன். என்ன சீரியல் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் இல்லத்தரசிகளின் ஃபேவரட் சீரியலாக எதிர்நீச்சல் இடம் பிடித்ததால் அனைத்து குடும்பங்களிலும் இந்த நாடகத்தை தூக்கி கொண்டாடினார்கள். ஆனால் இப்பொழுது நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கதையே இல்லை என்று புலம்பும் அளவிற்கு கதை நகர்ந்து வருகிறது. இருந்தாலும் இந்த நாடகத்தை பார்க்காமல் இருக்க முடியவில்லை என்று சிலர் ஆதங்கத்தை கொட்டிக்கொண்டு பார்த்து வருகிறார்கள். ஆனால் தற்போது புதுசு புதுசாக கேரக்டர்கள் உள்ளே நுழைகின்றது. அதற்கு ஏற்ற மாதிரி தினசாக கதை தடுமாறிக்கொண்டு போகிறது. அந்த வகையில சில கேரக்டர்கள் என்ன ஆச்சு, அவர்கள் எங்கே என்று தேடும் அளவிற்கு அவர்களை குழி தோண்டி மூடிவிட்டார் ஜீவானந்தம். அதாவது அப்பத்தாவின் கதை கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவர் இறக்கவும் இல்லை, எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் அப்படியே கிடப்பில் போடப்பட்டு விட்டது. அத்துடன் ஆதிரை குணசேகரனை எதிர்த்து தனக்கு பிடித்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறேன் என்று அருணை தேடி போனார். ஆனால் அதன் பிறகு ஆதிரைக்கு என்ன ஆச்சு என்று தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் தன் கொழுந்தன் எந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் குணசேகரன் தான் என்று தெரிந்தவுடன் சாருபாலா ஆவேசத்தில் கொந்தளித்தார். அவருக்குரிய தண்டனையை நான் வாதாடி வாங்கி கொடுப்பேன் என்று சொன்ன சாருபாலாவையும் காணவில்லை. அடுத்து ஜீவானந்தமும் இந்த நாடகத்தில் இன்னொரு கேரக்டராக இருக்கிறார் என்று சரியாக தென்படவில்லை. அவ்வப்போது மின்னல் மாறி வருகிறார். ஈஸ்வரிக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணிவிட்டு காணாமல் போய்விடுகிறார். இவர்களை தொடர்ந்து கரிகாலன் அம்மாவாக நடித்த ஜான்சி ராணி கேரக்டரை அப்படியே மூடிவிட்டார்கள். அடுத்ததாக SKR, அரசு, கிள்ளிவளவன் போன்ற சில கேரக்டர்கள் பாதியிலேயே தூக்கிவிட்டார்கள். ஆனால் அதுக்கு பதிலாக இப்பொழுது புதுசு புதுசாக ராக்கி மாற்றிக்கொண்டு புரியாத புதிதாக கதையை இழுத்தடிக்கிறார்கள். கடந்த வருடம் இந்த சீரியலுக்காக பெஸ்ட் அவார்டு விருதை இயக்குனர் வாங்கினார். அதனால் என்னமோ கொஞ்சம் தலைக்கணம் கூடியதால் அவருடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதையை கொண்டு வருகிறார். அந்த வகையில் இந்த வருடம் இருக்கும் இடம் தெரியாமல் TRP ரேட்டிங்கில் அடிபட்டு விட்டது. ஒருவேளை ஜீவானந்தம் கோமாவுக்கு போயிட்டாரோ என்னமோ, இவருடன் சேர்ந்து வன்மத்தை மட்டுமே ஸ்கிரிப்டாக எழுதி வரும் ஸ்ரீ வித்யாவும் மக்களின் ஆதங்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுதுதான் புரிகிறது, இந்த நாடகத்துக்கு ஆரம்பத்தில் உயிர் கொடுத்தது குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்த மாரிமுத்து தான். அவர் இல்லை என்றதும் இந்த நாடகமே தலைகீழாக மாறிவிட்டது. இது சரியா பிள்ளையா உங்களுடைய மனசுல பட்டதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.